மாசம் ஒரு தடவை சம்பள உயர்வு போராட்டம் நடத்துகிற இந்த ஆசிரியர்கள் எங்களை சேர்ந்த எங்க டிபார்ட்மெண்ட் ஆளாவே இருந்தாலும் தப்பு பண்ணியிருக்கான், ஒரு மாணவி மேல கை வச்சிருக்கான், அவனுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுங்கன்னு என்னைக்காவது போராட்டம் பண்ணியிருக்கீங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல் போனா பொல்ல கெட்டு போயிரும், பையன் கெட்டு போயிரும், ஏன்னா அங்க இருக்கிறவங்களாம் குடிக்கிறானாமா, அங்க இருக்கிறவங்களாம் ரவுடிசம் பண்றானுங்களாமா அப்படிங்கிற ஒரு பரவலான டாக் இருக்கு. இதை முதல்ல நீங்க மாத்தணும். இவங்க தெளிவா படிச்சுட்டு இன் பண்ணிக்கிட்டு போயிட்டு மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு அவங்கள தெய்வமா பார்த்துக்கிட்டு, அதாவது ஒரு 50-60 வயசு ஆனவங்க கூட சார் சார்னு அவங்க, அதாவது அந்த குழந்தையுடைய தாத்தாவில இருந்து அத்தனை பேர் அவங்கள சார் சார்னு அவ்வளவு மரியாதையை கொடுத்து அத்தனையும் கொடுத்து அவன் இப்படி ஒரு கை வைக்கிறான்னா அவன்லாம் வந்து மனுஷ பிறவியே கிடையாது. இப்படி தப்பு பண்ண ஆசிரியர்களுக்கெல்லாம் மகள் இல்லையா, அவங்க மேல இதை காட்டிடுவாங்களா? உங்களுடைய குழந்தைகளை தயவு செஞ்சு கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க. அப்பதான் அந்த இடம் நார்மலைஸ் ஆகும், தவறுகள் குறையும், இந்த மாதிரி ஆளுக பயப்படுவாங்க. தண்டனைகள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். நம்மளும் ஒவ்வொரு வீடியோவிலையும் இருக்கிற அத்தனை சமூக ஆர்வலர்களும் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா எப்ப தாங்க இந்த தண்டனைகள் கடுமையாகும்? Welcome to paper roast. இந்தியாவில் குறிப்பா தமிழகத்துல இளம் பெண்கள் குழந்தைகள் கற்பழிக்கப்படுறது ரொம்ப இயல்பா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டெய்லி ஒரு நியூஸ் வர்ற அளவுக்கு ரொம்ப ஈஸியான விஷயமா மாறிடுச்சு. அந்த வகையில இப்ப என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்களா? இப்ப இல்ல, கடந்த 2 வாரமா கிட்டத்தட்ட திருப்பூர்ல, கரூர்ல, ஈரோட்ல, நாகர்கோயில்ல, திண்டுக்கல்ல, இன்னும் நிறைய ஊரை நான் விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 10-15 இடத்துல மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவிகள் தான் இதுக்கு பலியாகியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன, தொடர்ந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் இப்படி நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அதாவது தெய்வத்துக்கு முன்னாடி குருவை வைப்பாங்க. அந்த அளவுக்கு குருவுக்கு மதிப்பு கொடுத்த இந்த நாட்டுல நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இந்த இடத்துல இப்படி வந்து ஒரு குருவே ஒரு சிசியே ஒரு மாணவியை கற்பழிக்கிறது இல்லை பாலியல் தொல்லை கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பெரிய அச்சுறுத்தல், மிகப்பெரிய அவமானம். நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப உடம்பு கூசுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயம் இது. அதுவும் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லைங்க, கிட்டத்தட்ட 20 இடத்துல ஒரு வருஷமா 2 வருஷமா இல்லை, கடந்த 2 வாரமா மட்டும் நடந்திருக்குதுன்னா எத்தனை விஷயங்கள் எங்கெங்க நடந்திருக்கும். நியூஸா மட்டும் 20 ஆயிருக்குன்னா நியூஸ் ஆகாம எத்தனை பக்கம் நடந்திருக்கும். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற டைம்ல கூட ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல ஏதோ ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்கலாமல்ல அப்படிங்கிற ஒரு பயத்தையும் ஏற்படுத்துது. இதை நம்ம இவ்வளவு ஈஸியா எடுத்துக்க முடியாது. வக்கர புத்தி கொண்டவன் எங்க வேணாலும் இருப்பான், அவன் ஆசிரியரா என்ன வேலையில வேணாலும் இருப்பான். அவன் வந்து ஒரு மாணவி மேல கை வைக்கிறதுங்கிறது எந்த ஸ்கூல்ல வேணாலும் நடக்கலாமே, ஏன் பிரைவேட் ஸ்கூல்லயோ நடக்காம கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் நடக்குது? அது காரணம், முக்கியமான காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலே ஏழைகளுடைய கூடாரமா மாறி போச்சு. எந்த ஒரு பணக்காரனும் எந்த ஒரு காசு இருக்கிறவனும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது இல்லை. அவ்வளவு ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாஃபா இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவருடைய குழந்தைய கொண்டு போய் பிரைவேட் ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு தான் இங்க வேலைக்கே வர்றான். இங்க வந்து வேலை எவ்வளவு வேணாலும் செஞ்சுக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல் ஸோ ரொம்ப நிதானம், ரொம்ப லிபரலா இருந்துக்கலாம். அதே மாதிரி சம்பளம் அதிகமா வரும்.
அதே மாதிரி தன்னோட குழந்தை இதுல படிச்சதுன்னா கெட்டு போயிடும், நல்ல படிப்பு கிடைக்காதுன்னு அவனே நம்பும் போது அவன் எப்படி அங்க வர்ற ஏழை குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பான்? நம்ம ஊர்லயே நிறைய பேர் சொல்றாங்க, நான் கேட்டிருக்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூல் போனா புள்ள கெட்டு போயிடும், பையன் கெட்டு போயிடும், ஏன்னா அங்க இருக்கிறவங்களாம் குடிக்கிறானாமா, அங்க இருக்கிறவங்களாம் ரவுடிசம் பண்றானுங்களாமா அப்படிங்கிற ஒரு பரவலான டாக் இருக்கு. இதை முதல்ல நீங்க மாத்தணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அங்க இருக்கிற குழந்தைகளும் அதுவும் குழந்தைகள் தான், அதுவும் நம்ம குழந்தையோட ஒரு பக்கத்து தெருவுலையோ பக்கத்து வீட்லயோ இருந்து விளையாண்ட குழந்தைகள் தான். உங்ககிட்ட காசு இருந்ததுனால நீங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்க, அவங்ககிட்ட காசு இல்லாதனால கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களோ தவிர அவங்க ஒன்றும் ரவுடியாவே பிறந்து இல்லை பிறக்கும் போதே குடிச்சுக்கிட்டு இருந்து ஒன்றும் குடிக்கல. அங்க போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சரியான பராமரிப்பு இல்லாம, சரியான ஒரு ஸ்ட்ரிக்ட் பண்ணாம, ஒரு எப்படி சொல்றது, நான் வந்து எவனோ படிச்சா என்ன படிக்காட்டி என்ன, 100% ரிசல்ட் காட்டணுங்கிற எனக்கு அவசியம் என்ன? பிரைவேட் ஸ்கூலாக இருந்தால் எனக்கு 100% ரிசல்ட் காட்டணும், அப்போ தான் எனக்கு சம்பள உயர்வு இருக்கும், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்கன்னு எனக்கு பெரிய பதவி கொடுப்பாங்க. அங்கே எதுவுமே ஒரு வெங்காயம் கொடுக்க போறது இல்லை. அப்புறம் என்ன ஜாலியாக நான் விட்டுறேன்னு அவங்க, அதாவது ஆசிரியர்கள் காட்டின மெத்தனத்தினாலதான் மாணவர்கள் கெட்டு போயிட்டாங்களோ தவிர அந்த மாணவர்கள் பிறவிலேயே கெட்டவங்க கிடையாதுங்க. தமிழக முதல்வர் அவர்கள் அந்த மாதிரியான தப்பான விஷயத்துல ஈடுபட்ட ஆசிரியர்களுடைய கல்வி, அதாவது கல்வி தகுதி பறிக்கப்படும்னு சொல்லி ஒரு கடுமையான தண்டனை தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு இந்த கடுமையான இந்த தண்டனை பத்தவே பத்தாதுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். இதுக்கப்புறம் அவன் ஆசிரியர் ஒரு மாணவியோ அது மட்டுமல்ல, ஒரு பெண்ணை ஒருத்தன், ஒரு 50 வயசுல இருக்கிற ஒருத்தன் 15 வயசுல இருக்கிற பிள்ளைய தொடரக்கே உடம்பு அப்படியே துடிக்கணும், பயம் வரணும். அந்த மாதிரியான தண்டனைகள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். நம்மளும் ஒவ்வொரு வீடியோவிலையும் இருக்கிற அத்தனை சமூக ஆர்வலர்களும் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா எப்ப தாங்க இந்த தண்டனைகள் கடுமையாகும்? காசு இருக்கோ இல்லையோ, நம்ம கூலி வேலைக்கு போயாவது என்னோட குழந்தையை கொண்டு போய் நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், அவன் எப்படியாவது பெரிய ஆளா வரணும், நம்மளுடைய இந்த தலைமுறையே இவனாலதான் தலை நிமிர்ந்து நடக்கணும்னு நிறைய பேர் கொண்டு போய் காசு இல்லைனாலும் கடன் உடனே வாங்கியாவது பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்துறாங்க. முதல்ல அதை நிறுத்துங்க. காசு இருந்தாலும் கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துங்க. அப்பதான் அந்த இடம் நார்மலைஸ் ஆகும். அதாவது நல்லா யோசிச்சுக்கோங்க, காசு இல்லாத ஒருத்தனுடைய குழந்தைன்னு தானே ஒருத்தன் கை வைக்கிறான். இவன் வந்து எங்க நம்மளை என்ன பண்ணிடுவான், மீறி மீறி போனா என்ன பண்ணிடுவான், வந்து கேட்டானா காசு கொடுத்து அவனை ஆஃப் பண்ணிடலாங்கிற தைரியத்துல தானே பண்றான். இதே காசு இருக்கிற ஸ்டேட்டஸ்ல பெரிய இடத்துல இருக்கிற குழந்தைங்க இல்ல அரசியல்வாதியுடைய குழந்தைகளும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா அவன் கை வச்சிருவானா? மாசம் ஒரு தடவை சம்பள உயர்வு போராட்டம் நடத்துற இந்த ஆசிரியர்கள் எங்களை சேர்ந்து எங்க டிபார்ட்மெண்ட் ஆளாவே இருந்தாலும் தப்பு பண்ணியிருக்கான், ஒரு மாணவி மேல கை வச்சிருக்கான், அவனுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுங்கன்னு என்னைக்காவது போராட்டம் பண்ணியிருக்கீங்களா? அதாவது இங்க எத்தனையோ ஆசிரியர்கள் சும்மா பேருக்கு கடமைக்கு நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறோம், எப்படி அங்க ஒர்க் பண்ணாலும் பண்ணலினாலும் நம்ம பாடம் நடத்தினாலும் நடத்தினாலும் நம்மளுக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்னு நினைக்காம அதை உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு 200-300 நல்ல ஸ்டூடெண்ட்ஸையாவது நம்ம உருவாக்கணும்னு இருக்கணும், நம்ம மனநிறைவுக்காக வேலை செய்யணும்னு எத்தனையோ பேர் இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்கீங்க. ஏன் அவங்கெல்லாம் இதுக்கு போராட்டம் பண்ண மாட்டேங்கிறீங்க? தயவு செஞ்சு வீதியில இறங்கி போராட்டம் பண்ணுங்க. அவன் ஏன் டிபார்ட்மெண்ட் ஆளாவே இருந்தாலும் அவனுக்கு தண்டனையை கடுமையாக்குன்னு சொல்லி போராட்டம் பண்ணுங்க. உங்களுடைய குழந்தைகளை தயவு செஞ்சு கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க. அப்பதான் அந்த இடம் நார்மலைஸ் ஆகும், தவறுகள் குறையும், இந்த மாதிரி ஆளுக பயப்படுவாங்க. தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை, அதாவது தவறு, அதாவது எப்படி சொல்றது, ஒரு இன்டிமசியா ஒரு இன்டிமேட்டா இருக்கிற ஒரு இடத்துல தான், அதாவது பெட்ரூம்ல தான் சிசிடிவி கேமரா வைக்க முடியாது. ஏன் நீங்க ஒரு எல்லா ஸ்கூல்லையும் சிசிடிவி கேமரா வைக்க முடியாது? தாராளமா வைக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல அத்தனை, கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் இல்ல, பிரைவேட் ஸ்கூல் எல்லா ஸ்கூல்லையுமே சிசிடிவி கேமரா கம்பல்சரி அப்படிங்கிற சட்டத்தை தயவு செஞ்சு கொண்டு வாங்க. அப்பதான் தவறுகள் குறையும். அதாவது ஒருத்தன் வந்து ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவியை பாலியல் தொல்லை கொடுத்தது கிளாஸ்ல வச்சு கொடுக்க முடியாதா இருந்தாலும் அவன் கிளாஸ்ல எப்படி நடந்துக்கிறாங்கிற பிஹேவியரை நீங்க வாட்ச் பண்ண ஆரம்பிச்சீங்கனாலே அந்த தவறுகள் அப்படியே குறையும். அவன் கிளாஸ்ல இருந்தா ரூட்டு போடுறான், அதை வச்சுதான் தனியா அந்த மாணவி வர வைக்கிறான், இந்த மாதிரியான தப்புகள் பண்றான். ஸோ தவறுகள் ஆரம்பிக்கிற இடம் கிளாஸ் ரூம். அந்த கிளாஸ் ரூம்ல தயவு செஞ்சு சிசிடிவி கேமராக்களை பொறுத்துங்க. அப்பதான் இந்த மாதிரியான தவறுகள் குறையும். அட்லீஸ்ட் ஒரு பயமாச்சும் இருக்கும். இந்த போதைக்கு அடிமையானவங்க குடிச்சிட்டு இல்லை அவங்களையே அறியாம அந்த போதையில கற்பழிப்பு பண்றதே நம்மளுக்கு மிகப்பெரிய சோகம், வருத்தம், அவங்க மேல அவ்வளவு கோவம் வரும். இவங்க தெளிவா படிச்சுட்டு இன் பண்ணிக்கிட்டு போயிட்டு மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு அவங்கள தெய்வமா பார்த்துக்கிட்டு, அதாவது ஒரு 50-60 வயசு ஆனவங்க கூட சார் சார்னு அவங்க, அதாவது அந்த குழந்தையுடைய தாத்தாவில இருந்து அத்தனை பேர் அவங்கள சார் சார்னு அவ்வளவு மரியாதையை கொடுத்து அத்தனையும் கொடுத்து அவன் இப்படி ஒரு கை வைக்கிறான்னா அவன்லாம் வந்து மனுஷ பிறவியே கிடையாதுங்க. அதெல்லாம் எப்படி சொல்றது, ஒரு வகையான, அதாவது நமக்கு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு இச்சை இருக்கும், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மிருகம் இருக்கும். ஆனா அது எங்க காட்டுறதுன்னு ஒண்ணு இல்லையா? ஏன் அவங்களுக்கு இப்படி தப்பு பண்ண ஆசிரியர்களுக்கெல்லாம் மகள் இல்லையா? அவங்க மேல இதை காட்டிடுவாங்களா? நம்ம இந்த மாதிரியான விஷயத்தை தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிற காரணம் என்னன்னா, ஏன்னா எல்லாரும் நீங்க நல்லா நினைப்பீங்க, இது டெய்லி ஒரு நியூஸ் வருது, நீயே சொல்றிய கடைசி 2 வாரத்துல 20 நியூஸ் வந்திருக்குன்னு, இது என்ன மேட்டரா எடுத்து பேசிட்டு இருக்கீங்க நீங்க நினைக்கலாம். ஆனா இது நம்ம அப்படி எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா நம்மெல்லாம் குழந்தைய வச்சிருக்கோம், நாளைக்கு அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்ப போறோம். நீங்க பெண் குழந்தை இல்லையா உடனே சந்தோஷப்பட்டுறாதீங்க. ஆண் குழந்தை போதைக்கு அடிமையானான்னு வச்சுக்கோங்க, அவன் போய் இந்த மாதிரியான விஷயத்த பண்ணுவான், அவன் வாழ்க்கையும் போயிடும். ஸோ 2 சைடு இருந்து யோசிச்சு தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயத்த பெருசா பேசுங்க, சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் பண்ணுங்க, இதை டாக் ஆஃப் the down ஆக்குங்க. இதுக்கு ஒரு தீர்வு வர வரைக்கும் விடாதீங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான சொசைட்டிக்கு தேவையான ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்கங்கிற நிம்மதி எனக்கு உண்டு. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.